ஹாய்ங்க, நான் Kowsi. Welcome to Kowsi Talkies. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்லேயே எப்படி கெட்டி தயிர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடே நான் கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து பால் பேக்கெட் இல்லைங்க, நான் பால்கார்கிட்ட வாங்கினது. இந்த பாலை ஹை ஃப்ளேமில் வச்சு பொங்க விட்டுக்கலாம். இந்த பால் கரெக்டாக பொங்கி வரும்போது நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதை ஒரு ஸ்பூன் எடுத்து கலக்கி விட்டிங்கன்னா பால் திரும்ப திரும்ப பொங்கி வராது. ஒரு சில தண்ணி ஊற்றுவீங்க, அப்போ தண்ணி தொடாது, அது தப்பு. இப்போ இந்த லோ ஃப்ளேம்லேயே இந்த பால் ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கீழே வச்சுருங்க. அது நல்லா வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு கலக்கி ஒரு எயிட் ஹவர்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருங்க பாலை. எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கெட்டியாக சீம்பால் மாதிரி சூப்பரான தயிர் ரெடி ஆகிருக்கும். நான் வீடியோலேயே காட்டியிருப்பேன். கமுத்துனா கூட அது கீழே கொட்டாது. தயிரை வந்து நம்ம ரெண்டு நாள் ரூம் டெம்பரேச்சர்லேயே கூட வச்சுருக்கலாம், புளிக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சாச்சா, பை பை.